வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அகில இந்திய அளவில் அரசியல் கட்சிகள் எல்லாம் தீவிரமாக தேர்தல் பணிகளில் கவனம் செலுத்தி வருகின்றன. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் தொகுதி பங்கீடு இன்றோடு நிறைவு பெற்றுவிட்டது. அதிமுக இன்னும் கூட்டணியை அமைக்கவே இல்லை. பாஜகவுக்கு ஆளே கிடைக்கவில்லை. கூட்டணி அமைப்பதற்கு ஒரு கட்சியும் கிடைக்கவில்லை. ஒன்றிரண்டு லெட்டர் பேடு கட்சிகள் தான் உள்ளன. கண்ணுக்கெட்டிய தூரம் வரையில் திமுக கூட்டணிக்கு எதிரிகளே இல்லை. தேர்தலை சந்திக்கக்கூடிய இந்த சூழலில் மக்கள் மன்றம் பாசிச பாஜகவை வீழ்த்துவோம், ஜனநாயக இந்தியாவை கட்டி எழுப்புவோம் என்று ஒரு அறைகூவலை விடுக்கிற வகையில தமிழ்நாட்டு மக்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிற வகையில இந்த பொதுக்கூட்டத்தை ஒருங்கிணைத்திருப்பது போற்றுதலுக்குரியது. நேரடியாக இந்தியா கூட்டணியை ஆதரியுங்கள் என்று சொல்லுவதற்கு பதிலாக பாசிச பாஜகவை வீழ்த்துவோம் என்று மிகவும் குறிப்பான செய்தியை தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லுகிற நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி உள்ளது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக கூட்டணிக்கு எதிர் அணி அதிமுக தான். பாஜக ஜீரோ. தமிழ்நாட்டில் பாஜக என்று ஒரு கட்சியே கிடையாது. சோசியல் மீடியாவிலே நாள்தோறும் பாஜக ஏதோ பெரிய சக்தி என்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு மாயத் தோற்றம். அப்படி என்றால் தமிழ்நாட்டிலே அதிமுகவை வீழ்த்துவோம் என்று தானே சொல்ல வேண்டும், பாஜகவை வீழ்த்துவோம் என்று ஏன் சொல்ல வேண்டும் என்கிற கேள்வி எழுவது இயல்பு. அதிமுகவை அல்லது அதிமுக கூட்டணியை வீழ்த்துவோம் என்றால் திமுகவுக்கு அல்லது திமுக கூட்டணிக்கு ஆதரவாக நாம் நிலைப்பாடு எடுத்ததை போல், வெறும் கட்சி சார்ந்த ஒரு நிலைப்பாட்டினை எடுத்ததை போல், திமுகவா அதிமுகவா என்கிற போது திமுகவை ஆதரிக்கிறோம் என்று சொல்லுவதை போன்ற ஒரு கருத்தை அது பதிவு செய்யும் அல்லது உருவாக்கும்.
தமிழ்நாடு என்கிற அளவில் மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் இந்த தலைப்பின் பொருள். இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் பொருந்தக்கூடியதல்ல. அகில இந்திய பார்வையில் பாரதிய ஜனதா மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது, அதனை வீழ்த்தியே தீர வேண்டும், ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து அந்த கட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்று நாட்டு மக்களுக்கு எடுத்துரைக்கிற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குரல் இன்றைக்கு நாடு முழுவதும் ஒலிக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் ஒலிக்கிறது. பாஜகவை வீழ்த்துவோம். மேற்கு வங்கத்திலே ஒலிக்கிறது, பீகாரிலே ஒலிக்கிறது, உத்தரப்பிரதேசத்திலே ஒலிக்கிறது, மத்திய பிரதேசத்தில் ஒலிக்கிறது, மகாராஷ்டிராவில் ஒலிக்கிறது. தென்னிந்தியாவில் மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் ஒலிக்கிறது. புதுதில்லியில் நாள்தோறும் இந்த ஆட்சியை தூக்கி எறியுங்கள் என்று அறிவார்ந்த சான்றோர் பலரும், கட்சி சார்பற்ற அமைப்புகளை சார்ந்தவர்கள் பலரும் போராடிக்கொண்டே இருக்கிறார்கள், போர்க்குரல் எழுப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். ஒருபுறம் விவசாயிகள் போராட்டம் நடைபெறுகிறது, இன்னொரு புறம் EVM பிரதமர் மோடியை தூக்கி எறிவோம் என்று. பிரதமர் modi மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அல்ல, அவர் EVM என்கிற மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஆகவே அவர் பீப்புள்ஸ் பிரைம் மினிஸ்டர் அல்ல, EVM prime minister என்று வட இந்தியர்கள் மோடிக்கு எதிரான போர் குரலை எழுப்பி வருகின்றனர். நாடு தழுவிய அளவில் ஒலிக்கிறது, காஞ்சிபுரத்திலும் ஒலிக்கிறது, மக்கள் மன்றத்தில் ஒலிக்கிறது. ஏன் பாஜகவை வீழ்த்த வேண்டும்? அது ஒரு ஜனநாயக சக்தி அல்ல, பாசிச சக்தி. அதனால்தான் பாசிச பாஜகவை வீழ்த்துவோம். பாசிசம் என்றால் என்ன என்பதை எனக்கு முன்னர் பேசிய தலைவர்கள் உங்களிடத்திலே விளக்கி இருக்கிறார்கள். அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் சொன்னார், சர்வாதிகாரம் என்பது கொடுமையானதுதான், ஆனால் அதைவிடவும் கொடியது, தீங்கானது, பெரும் தீங்கை விளைவிக்கக்கூடியது, மக்களுக்கு எதிரானது பாசிசம். ஜனநாயகம் என்பது ஒரு கோட்பாடு என்றால் அதற்கு நேர் எதிரான இன்னொரு கோட்பாடு தான் பாசிசம் என்பதாகும்.
உண்மைக்கு எதிரானது பொய் என்பதை போல, இனிப்புக்கு எதிரானது கசப்பு என்பதை போல, ஜனநாயகத்திற்கு எதிரானது பாசிசம். இரண்டும் நேர் எதிர் சொற்கள், நேர் எதிர் கோட்பாடுகள். அதனால்தான் அடுத்த வரியிலே ஜனநாயக இந்தியாவை கட்டி எழுப்புவோம், கட்டி அமைப்போம். இந்த பொதுக்கூட்டத்தின் தலைப்பு பாசிச பாஜகவை வீழ்த்துவோம். அத்துடன் நின்றுவிடவில்லை, ஜனநாயக இந்தியாவை கட்டியமைப்போம். பாசிசம் என்பதற்கு நேர் எதிர் சொல்லாடல் ஜனநாயகம். ஜனநாயகம் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டுமானால் பாசிசம் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். பாசிசம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் ஜனநாயகம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தெளிவை நாம் பெற்றால் பாரதிய ஜனதா கட்சி எப்படிப்பட்ட கட்சி, அது ஆட்சியிலே நீடிப்பது சரியா, மூன்றாவது முறையாகவும் அது ஆட்சிக்கு வருவது இந்த நாட்டுக்கு நல்லதா என்ற கேள்வியை நாம் எழுப்பி நாமே விடை காண முடியும். கடந்த 10 ஆண்டுகளில் பாரதிய ஜனதா எத்தகைய ஆட்சியை நடத்தி இருக்கிறது, மக்களுக்கு எத்தகைய நலத்திட்டங்களை செய்திருக்கிறது, என்ன வளர்ச்சியை நாம் கண்டிருக்கிறோம், உலக அரங்கில் இந்திய தேசத்தின் மதிப்பு எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது, உலக சந்தையில் இந்திய ரூபாயின் மதிப்பு எவ்வாறு இருக்கிறது, விலைவாசி உயர்வு கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறதா, பெட்ரோல் டீசல் விலை உயர்வை தடுத்திருக்கிறார்களா, விவசாயிகள் இங்கே நிம்மதியாக வாழ முடிகிறதா, தொழிலாளர்கள் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெற முடிகிறதா, ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதுகாப்பாக வாழ முடிகிறதா, பெண்களுக்கு இந்த சமூகத்திலே என்ன பாதுகாப்பு உள்ளது, இஸ்லாமியர் கிறிஸ்தவர் உள்ளிட்ட சிறுபான்மையினருக்கு ஜனநாயக உரிமைகள் கிடைக்கின்றனவா, இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். ஏராளமான கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். இவற்றுக்கெல்லாம் விடை ஒன்றுமில்லை என்பதுதான்.